Jai Sairam. Welcome back to my channel. Narasimha Jayanthi அன்னைக்கு நான் வீட்டில் பண்ண லக்ஷ்மி நரசிம்மரோட பூஜை பற்றின பதிவு தான் இந்த பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நரசிம்மர் வந்து அவதாரம், அவரோட அவதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் நரசிம்ம அவதாரம் ரொம்ப விசேஷமானது. அதோட ரொம்ப வித்தியாசமானதும் கூட. அந்த அவதாரம் உருவானது அப் எப்படி அப்படின்னா, நாராயணர் வராக அவதாரம் எடுத்து தன் சகோதரன் இரணியனை வந்து கொன்ற செய்தியை கேட்டதும் இரண்ய கசிபுக்கு அடங்கா கோபம் வந்துரும். மந்தாரமலையின் குகையொன்றினுள் போய் அமர்ந்து ரொம்ப தவம் செய்ய தொடங்கியிருப்பாரு. பல ஆண்டுகள் ஆகாரம், தண்ணி, நித்திரை எதுவுமே இல்லாம அவ்வளோ தவம் இருந்திருப்பாரு. உடல் எல்லாமே மெலிஞ்சு எலும்பும் தோலுமா வந்து மட்டுமே அவர் இருந்திருப்பாரு. அப்போ அவர் பிரம்மா வந்து அவரோட தவத்தை பார்த்து அவரை வந்து அழைப்பாரு. அவரை அழைச்சு அழைக்கும் போது இவர் கண் விழிச்சு பார்த்து கே பேசுவாரு. அப்போ இரண்யகசிபு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேளு அப்படின்னு தருகிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ முகமலர்ச்சியுடன் பிரம்மதேவர் உம் இரண்யகசிபு கரங்களை சிரமேற் குவித்து சொன்னான், உம் இந்த மூ உலகையும் ஆளும் வல்லமை எனக்கு வேணும். இரவிலோ பகலிலோ தேவனாலோ மனிதனாலோ அஹ் விலங்கோ பறவையோ ஆயுதங்களாலோ நீரிலோ நிலத்திலோ ஆகாயத்திலோ எனக்கு எந்த மரணமும் ஏற்படவே கூடாது. என் உடல்ல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட நிலத்துல சிந்தினாலும் என்னை கொல்ல முயற்சிப்பவன் தலை வந்து சுக்கு நூறா வெடிச்சு போயிடணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு வரத்தை வந்து கேட்பாரு. அவனுடைய தவத்திற்கும் தோத்திரத்துக்கும் மயங்கிய பிரம்மதேவர் அவன் கேட்ட வரத்தை வந்து கொடுத்துட்டு மறைஞ்சிருவாரு. இரண்யகசிபு ரொம்ப மகிழ்ச்சியுடன் பிரம்மா காட்சியளித்த இடத்தை வணங்கிட்டு குகையிலிருந்து அவரோட ஊருக்கு வந்திருப்பாரு. இரண்யகசிபு தவம் முடிஞ்சு ஊர் திரும்பும் சமயம் பார்த்து அவரோட மனைவி கை கயாது அழகிய மகனை வந்து பெத்தெடுத்திருப்பாங்க. இரண்யகசிபு நகரம் திரும்பியதை அறிந்த நாரத முனிவர் கயாதுவையும் அவள் குழந்தையையும் அழைச்சிட்டு வந்து அவரிடம் வந்து கொடுத்திருப்பாரு. உம் க குழந்தைக்கு பிரகலாதன் அப்படின்னு வந்து பெயர் சூட்டியிருப்பாங்க. சீரும் சிறப்புமாக அவனை வந்து வளர்ப்பாங்க. இரண்யகசிபு பிரம்மதேவர் அளித்த வரத்தின் பலத்தால் மூன்று உலகங்களையும் அவன் விருப்பம் போல ரொம்ப ஆட்டி படைச்சிருப்பாரு. அவன் விரும்பியதை மட்டுமே தேவரோ முனிவரோ செய்யணும் அப்படின்னு நினைப்பாரு. மரம் செடி கொடிகள் கூட அவர் விருப்பத்துக்கு மாறாக பூக்கவோ காய்க்கவோ கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவன் சொல்படிதான் எல்லாமே. சந்திரன், சூரியன், வருணன், வாயு, எல்லாருமே அவரோட சொல்படிதான் கே கேட்கணும் அப்படின்னு நினைப்பாரு. உம் கடைசியாக அவர் வந்து சகோதரனை கொன்ற நாராயணன் பெயரை வந்து ஒருத்தர் கூட சொல்லக்கூடாது, யாருமே உச்சரிக்க கூடாது, எல்லாவற்றுக்கும் மேலாக அவரையே தான் பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டிருப்பாரு. தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப அல்லல் பட்டிருப்பாங்க. மூ உலகமும் இரண்யகசிபுக்கு நடுங்கி கொண்டு நடுங்கிட்டு இருந்திருக்கும். உம் அப்போ இரண்யகசிபு இரவும் பகலும் அவனுடைய விரோதியான நாராயணனை கொல்லும் எண்ணத்துடனேயே இருந்திருப்பாரு. பிரகலாதனுக்கு தக்க வயது வந்ததும் குருகுல சுக்கிராச்சாரியாரின் பிள்ளைகள் இருவரிடம் குருகுல வாசத்துக்கு ஒப்படைச்சிருப்பாங்க. அப்போ இரண்யகசிபு போய் படிக்கிறதுக்காக விட்டிருப்பாரு. மகன் பிரகலாதனுக்கு சகல கல்வியையும் அரக்கர்களின் நீதிமுறைகளையும் போதிக்கும்படி அவர் வந்து சொல்லியிருப்பாரு. சுக்கிராச்சாரியார் வந்து புதல்வனான சண்டன், உம் அமர்கணன் இருவரும் பிரகலாதனை அழைச்சிட்டு போயிருப்பாங்க. மற்ற அரக்க குழந்தைகளுடன் அவனையும் அவனுக்கும் கல்வி போதிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடங்கியிருப்பாங்க. சில மாதங்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இரண்யகசிபு மகன் பிரகலாதனை அழை அழைச்சிட்டு வர சொல்லியிருப்பாரு. சுக்கராச்சாரியாரின் பிள்ளைகள் வந்து பிரகலாதனை அழைச்சிட்டு போய் இரண்யகசிபு கிட்ட காட்டுவாங்க. அவரும் மடியில தூக்கி உட்கார வச்சுட்டு தின்பண்டம் எல்லாமே கொடுத்து அந்த பையன் கிட்ட வந்து நல்லா பேசுவாரு. அப்போ நீ என்ன குரு குரு கிட்ட போய் நீ என்ன கத்துக்கிட்ட அதை வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்டிருப்பாரு. அப்போ பிரகலாதன் ரொம்ப பணிவுடன் சொல்லுவான், நான் சென்ற க நான் அப்படிங்கிற கர்வமே வந்து இருக்கக்கூடாது, என்னுடையது என்று எதையுமே உரிமை கொண்டாடவே கூடாது, உலக வாழ்க்கையே ஒரு மாயை தான், பந்தவாசம் அனைத்தையுமே மனதிலிருந்து அகற்றி நாராயணனை மட்டுமே இடைவிடாம தியானம் செய்த செய்யறது அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவான். இரண்யகசிபுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துரும். அப்போ அந்த கொடிய எதிரியின் பேரையா என் மகன் வந்து இப்படி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டதும் இல்லாம மகனுடைய மனதை யாரோ கெடுத்திருக்காங்க அப்படின்னு அப்படின்னு நினைச்சு குருவின் பிள்ளைகளிடம் பிரகலாதனை ஒப்படைச்சு அவனோட மனதை மாற்றி நல்ல வழிக்கு கொண்டு வரும்படி சொல்லி அனுப்பியிருப்பாரு. உம் அப்பையும் பிரகலாதன் வந்து அவங்க என்ன சொன்னாலும் ஆஹ் இதையே தான் சொல்லி பரந்தாமனையே தான் துதிச்சிட்டு இருப்பான். சண்டமன் அமர்கணன் இருவருமே ஆத்திரம் வந்து அரசனிடம் மகன் என்ப மகன் என்பதையும் மறந்து உம் பிரம்ப வச்சு எடுத்து ரொம்ப அடிப்பாங்க. கெட்ட புத்தி உள்ளவனை நாங்கள் சொல்வதை போல்தான் நீங்க நீ வந்து நடந்துக்கணும், உன்னை சித்திரவதை செய்வோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உனக்கு உணவு கொடுக்க மாட்டோம் அப்படி இதெல்லாமே சொல்லி அவனை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. அப்ப கூட பிரகலாதன் வந்து ஸ்ரீமன் நாராயணனோட நாமத்தையே தான் உச்சரித்துட்டே இருப்பாங்க. உம் அவனுக்கு பிரம்படிகள் தூசு தட்டுவது போலதான் இருந்திருக்குமா. நான் அப்போ நாள்தோறும் ஆச்சாரியர்கள் இருவரும் பிரகலாதனை திருத்த பல வழிகளை வந்து கையாண்டிருப்பாங்க. அடித்து துன்புறுத்தி இருப்பாங்க, உணவு கொடுக்காம பட்டினி போட்டிருப்பாங்க, நயமாக சொன்னாங்க. கடைசியா அவங்க சொல்றதை எதுவுமே உம் கேட்கவே இல்லை. ஆஹ் அவங்க வந்து பிரகலாதனை அவங்க அப்பா கிட்ட அழைச்சிட்டு போய் விடுவாங்க. அப்போ மகனை கண்ட மகிழ்ச்சியுடன் வந்து அவர் திருப்பி வந்து அவர் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு கேட்பாரு, என்ன கத்துக்கிட்ட அதை சொல்லு அப்படின்னு. அப்போ வந்து நாராயணனுடைய கல்யாண குணங்களை கேட்டதும் சொல்வதும் அவரை துதிப்பதும் மனதிற்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லுவான். அந்த அந்த பிரகலாதன் வந்து இரண்யகசிபுக்கு வந்து கோவத்துல மகன் அப்படியே கீழே தள்ளி விட்டுருவாரு. அப்போ கொலையாளிகள் வந்து அழைச்சிட்டு போய் மலையில இருந்து உருட்டி விட சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் மலையில இருந்து உருட்டி உருட்டியும் விட்டுருப்பாங்க. அப்ப கூட அவனுக்கு ஒரு சின்ன காயம் கூட பிரகலாதனுக்கு வந்து உம் இருக்காது. இதை கண்டு அவங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, பயந்துருப்பாங்க. இதை வந்து இரண்யகசிபு கிட்ட சொல்லுவாங்க. ஆ ஆத்திரம் அடங்காத இரண்யகசிபு மகன்னு கூட பார்க்காம கொடிய நாகத்தை விட்டு கடிக்க சொல்லுவாரு. பாம்பு பிடாரன் கொடிய நாகத்தை எடுத்துட்டு வந்து பிரகலாதன் முன்னாடி விடுவான். சீறி கொண்டு வந்த நாகத்தை பிரகலாதன் வந்து கொஞ்சம் கூட பயமே இல்லாம கரம் குவித்து வணங்கி ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. சீறி வந்த நாகம் வந்து அவனை மும்முறை வலம் வந்து அவனோட பாதத்துல தலை வச்சு இப்படி அவனை வணங்கிட்டு அது வந்து மறைஞ்சிரும். இதை கண் இதை பார்த்துட்டு இரண்யகசிபுக்கு இன்னும் கோபம் ரொம்ப ஜாஸ்தியாகும். முரட்டு யானையை கொண்டு வந்து ஆஹ் விட சொல்லி கட்டளையிடுவாரு. யானையை வச்சு மிதிக்க செய்யும்படி சொல்லியிருப்பாரு. யானை பாகன் யானையை வந்து தூண்டுவான் மிதிக்க சொல்லி. யானையும் கோபாவேசத்துடன் வந்ததும் இல்லாம பிரகலாதனை நோக்கி ரொம்ப கோபத்தோட வரும். ஆனா கரம் குவித்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு பிரகலாதன் சொன்னதுமே அவ்வளோ கோபமா வந்த யானை பிரகலாதன் முன்னாடி மண்டியிட்டு தும்பிக்கையால அவனை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போயிரும். உம் அதுக்கப்புறம் இப் இப்பயும் கோபம் அடங்காம மனைவியை கூப்பிட்டு ஒரு கோப்பை நிறைய நஞ்சு எடுத்துட்டு வரும்படி சொல்லியிருப்பான். மகனுக்கு வந்து அதை பருகிறதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டிருப்பான். கயாது கண் கலங்கி நஞ்சு நிறைந்த கோப்பைய கையில் எடுத்துட்டு கொண்டு வந்து ரொம்ப தயங்கி நிப்பா. தாயின் வேதனையை கண்ட பிரகலாதன் அவளிடம் இருந்து கோப்பையை வந்து வாங்கிக்குவான். நாராயணன் நாமத்தை உச்சரித்த வண்ணம் அந்த அந்த நஞ்சுவை வந்து அவன் பருகுவான். அப்ப கொடிய நஞ்சும் அவனை வந்து ஒண்ணுமே செஞ்சிருக்காது. இதை பார்த்து இரண்யகசிபு அப்பையும் மாறவே இல்லை. அவன் கோபத்துடன் உரத்த குரலில், உம் ஏ மூடனே, மூ உலகத்திலும் என் பேரை சொல் சொன்னாலே நடுங்குகிறார்கள், நீ ஏன் கொஞ்சம் கூட பயப்படாம இப்படி இருக்க, உனக்கு அவ்வளவு துணிவு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்பான். பிரகலாதன் தந்தையை வணங்கி கரம் குவித்து நாராயணனை மனதில் நினைத்து, தந்தையே, படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய மூத்தொழிலையும் செய்யும் பரந்தாமனின் திருநாமமே காரணம் அப்படின்னு சொல்லுவான். என்னடா இப்படி சொல்ற, மூ உலகத்திலும் என்னை காட்டிலும் மேலானவன் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆத்திரமா கேட்பாரு.
தந்தையே, அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், ஏன் நாவிலும் கூட இருக்கிறார், உங்களுடைய சொல்லிலும் இருப்பார் அப்படின்னு அமைதியா சொல்லுவான். இரண்யகசிபு ரொம்ப கோபம் கொண்டு, என்ன இப்படி ஒளர்ற, தூணிலும் இருப்பாரா, எங்க காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு க கையில வாளுடன் தூணை நோக்கி ஓடுவாரு. தூணை வாளால் வெட்டுவாரு. மறுகணம் தூண் இரண்டாக பிளக்கும். பயங்கர தோற்றத்துடன் நரசிம்மர் வந்து தோன்றினாரு. விலங்காகவும் இல்லை, மனிதனாகவும் இல்லை. தலை சிங்கமாகவும் உடல் மனிதனாகவும் இருந்த உருவத்தை பார்த்து விசித்திரமான உருவமாக இருக்குதே அப்படின்னு இறை இரண்யகசிபு வந்து ரொம்ப மலைச்சு போய் நிப்பாரு. நரசிம்மரோட கண்கள் வந்து அப்படியே மின்னுச்சான். உம் பிடரி மயிர்கள் குலுங்க அவர் தலையை அசைத்து ரொம்ப கர்ஜித்தாராம். அவருடைய வாயில் கூரை பற்கள் கூர்மையாக இருந்துச்சாம். கைகளில் நீண்ட கூர்மையான நகங்களும் மார்பும் கை கால்களும் பலம் பலம் வாய்ந்ததாக இருந்திருக்கு. நரசிம்மரை வெட்ட இரண்யகசிபு வாளை ஓங்கி வீசுவான். அப்போ நரசிம்மர் அதை தட்டி விட்டு அவனுடைய கைகளை பற்றி இருவரும் ம மல்யுத்தம் வந்து செஞ்சிருப்பாங்க. ரொம்ப நேரமா அது நடந்துட்டு இருந்திருக்குது. பகவான் வந்து விளையாட்டாக அவனுடன் வந்து போர் புரிஞ்சிருப்பாரு. மாலை மங்கும் வரை அவர் வந்து காலம் கடத்தியிருக்கிறாரு. அந்தி சந்திக்கும் வேளையில இரண்யகசிபுவை பற்றி உம் இழுத்து தூக்கி கொண்டு வாயில் நிலைப்படிக்கு வந்திருப்பாரு. இரண்யகசிபு விடுவித்து கொள்ள ரொம்ப முயற்சி பண்ணுவாரு. ஆனா நரசிம்மர் வந்து அவர் விடவே இல்லை. அவர் உடலை கிழிச்சு இரண்யகசிபு மடி மடிந்ததை கண்டு அவர் தேவர்கள் உம் மலர் மாறி பொழிஞ்சிருப்பாங்க. உம் பிரகலாதன் கரங்குவித்து நரசிம்மரை வந்து துதிச்சா. அப்பையும் நரசிம்மர் மகிழ்ச்சி அடைந்து பிரகலாதனை வாழ்த்தி, குழந்தாய், உன் பக்தி என்னை பரவசப்படுத்தியது, உனக்கு என்ன வரம் வேண்டும் சொல் அப்படின்னு கேட்பாரு. பிரகலாதன் அவரை வலம் வந்து பாதங்களில வணங்கி எழுந்து நின்று, பரந்தாமனே, வந்த பாசங்கள், ஆசைகள், மோகம் ஆகிய படுகுழிகளில் விழாமல் தாங்கள் திருவடிகளில் சேர்த்து கொள்ள வேண்டும், இதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லுவான். பிரகலாதா, என்னிடம் பக்தி பூண்டவர்கள் பற்றற்ற நிலையிலேயே இருப்பார்கள். அவர்களை ஆசாபாசங்கள் எதுவும் பிடிக்காது. நீ இந்த பூலோகத்தை ஆண்டு கடைசியில் என்னை வந்து சேர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு நரசிம்மர். பிரம்மா முதலிய தேவர்கள் துதிக்க நரசிம்மர் மறைஞ்சிருவாரு. பிறகு பிரகலாதன் தந்தையின் ஈம சடங்குகளை செஞ்சு பெரியோர்கள் பெரியோர்கள் வந்து பிரகலாதனுக்கு முடிசூட்டி இருப்பாங்க. அவனும் நீதி தவறாம உலகத்தை ஆண்டு வந்தான். இதோட என் பூஜையை நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டேன். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.